அதெல்லாம்
அது சொல்லு.
அது இப்போ போட்டது
அப்போ நீ எது சொன்னாலும் அப்ப நீ தர்மகர்த்தாவா?
நான்
நீ ஏதாவது நாளை சொல்லு உன்னை பார்த்துட்டு அப்படிதானே?
அவன் முதல்ல இருந்தே பாத்திரம் வரல பாத்திரம் வரல.
ஆமா, அப்ப நீ தர்மகர்த்தாவா?
அது அவங்க கேட்கணும், நீங்க கூடாது.
யார் கேட்டாமே? நீ தானே கேட்க.
இது அவரு சொன்னதுல இருக்கு.
நான் சொல்லும்போது தெரிஞ்சா சரி.
நீ
நீ தானே என்ன கேட்டா? அப்ப நான் வந்து கேட்கணும்ல.
நான் பையன் காத்தடிக்கிறேன்.
ஏதாவது இவன் சொன்னா நான் சொன்ன உடனே நான் தானே தர்மகர்த்தா சொல்லுவேன்.
நாளைக்கு சாயந்தரம் சாப்பாடு பார்த்துட்டேன். அப்படி பையன் காத்தடிக்கிறேன்.
நீ கேட்டது அவருக்கு தெரியாதுல்ல, தெரிஞ்சாலும் கேட்டாரு.
அதான் பப்பி பையன்.
போற்றி. ஓம் பிள்ளையார் பட்டியானே போற்றி. ஓம் பிள்ளைகளை ஈர்ப்பவனே போற்றி. ஓம் ஓம் புண்ணியனே போற்றி. ஓம் நிர்மலாயை நமக. ஓம் விநாயகனே போற்றி. ஓம் அருகினில் மகிழ்பவனே போற்றி. ஓம் ஆணை முகத்தோனே போற்றி. ஓம் ஆறுமுகன் சோதரனே போற்றி. ஓம் இமவான் சந்ததியே போற்றி. ஓம் இடரை களைபவனே. ஓம் எங்கும் இருப்பவனே போற்றி. ஓம் எருக்கு அணிந்தவனே போற்றி. ஓம் கருணாகரனே போற்றி. ஓம் கரணத்தில் மகிழ்பவனே போற்றி. ஓம் கணேசனே போற்றி. ஓம் குற்றம் பொறுப்பவனே போற்றி. ஓம் கூவிட வருவாயே போற்றி. ஓம் கூத்தன் மகனே போற்றி. ஓம் குணநிதியே போற்றி. ஓம் கொள்ளை கொள்வோனே போற்றி. ஓம் கொழுக்கட்டை பிரியோனே போற்றி. ஓம் கோணே போற்றி. ஓம் கோவிந்தன் மருமகனே போற்றி. ஓம் சுருதி பொருளே போற்றி. ஓம் சுந்தர வடிவே போற்றி. ஓம் ஞாலம் காப்பவனே போற்றி. ஓம் ஞான முதல்வனே போற்றி. ஓம் தந்தம் உடைந்தவனே போற்றி.
ஓம் தந்தத்தால் எழுதியவனே போற்றி. ஓம் தும்பிக்கை உடையோனே போற்றி. ஓம் துயர் துடைப்பவனே போற்றி. ஓம் தெருவெல்லாம் காப்பவனே போற்றி. ஓம் தேவாதி தேவனே போற்றி. முத்து கொண்டை கண்டேன்,
ஜூம் பண்ணி எடுக்க.
முழுப்பச்சை மாலை கண்டேன், சௌரி முடியை கண்டேன், அதில் தாழை மலர் சூட கண்டேன், பின்னலரம் கண்டேன், அதில் பிறை போல நெற்றி கமல திருமுகத்தில் கஸ்தூரி பொட்டு கண்டேன், மார்பில் பதக்கம் என்ன தாழடியில் சரணடைந்தேன்.
ஆ ஆ ஆமாம். ஆ
மாதாவே உந்தன். பின் இம்மந்திரத்தை சொல்லி நைவேத்தியத்தை வலது கைவிரலால் எடுப்பது போலவும் தேவிக்கு ஊட்டுவது போலவும் செய்கை காட்டும். ஓம் பிரபார்ப்பணம் பிரம்மஹவி பிரமணாக்னௌ பிரமணாகுதம் பிரம்மைவதேன கந்தவ்யம். ஓம் கணாய ஸ்வாஹா. ஓம் வேணாய ஸ்வாஹா. ஓம் நாயகியே கனக காளி மகமாரி கருமாரியம்மா. அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி பண்ணமைக்கும் நாவுனையே பாட வேண்டும். பக்தியோடு கையுண எண்ணமெல்லாம் உன்னினைவே ஆக வேண்டும்.
ஆ ஆ
இருப்பதெல்லாம் உன்னுடையதாக வேண்டும்.
ரூபா வச்சிருக்கியாம்மா? ரூபா வச்சிருக்கியா?
மண்ணளக்கும் சமயபுர மாரியம்மா,
ரூபா வச்சிருக்கியா? ரூபா வச்சிருங்க, ரூபா வச்சிருங்க அண்ணே.
வச்சிருந்தால என்னாச்சு?
மக்களுடைய குறைகளை நீ
நான் வெட்டுல போ போ போயிட்டோம்.
யாடி இருக்கு.
சரி போயிட்டா போயிட்டா போ போ.
வேண்டாமா?
அண்ணா அண்ணா போயிட்டோம் பரவாயில்ல.
அடையா.
ஆ.
அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி.
நெஞ்சினில் உன் திருநாமம் நிலவ வேண்டும். கற்றதெல்லாம் மேன்மேலும் பெருக வேண்டும். மற்ற
காலைல உட்கார விடல.
சிவ.